மக்கா நம்ம பாண்டில் ஒரு ரெண்டு மீனாவது விடணும்.
எறும்பு எறும்பு காலில் கடிக்கும்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னா இது வந்துடும். இது என்ன மீன்?
தேடி
அடாடாடாடாடா.
ஒழுங்கா நில்லுடை, ஃபுல்லா ஜல்லியாஜாடை.
ஆச்சா, இது என்னது?
ஃபிஷ் டோலோ
யாரு தந்தா? அது யாரு?
தாத்தா.
ம் கார்ல கொண்டு வச்சுட்டு வா, சரியா? கார்ல கொண்டு வச்சுட்டு வருவியா? இங்க பாரு. டாடா. ஆ பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுல முருகேசன் அண்ணன் வீட்டுல இருந்து ஒரு விலாங்கு மீன், ஒரு விரால் மீன், அப்புறம் ஒரு தேளி மீன் பிடிச்சி கொண்டு வந்திருக்கோம். மலைக்கு கொண்டு போக போறேன் பாத்துருங்க, கொண்டு விடாதுக்கு. சரியா? வாங்க எப்படி போவோம்னு பார்ப்போம். இந்த பேக்கில் வச்சு தான் கொண்டு போக போகிறோம். ஏன்னா நான் ஒத்தி தான் போகிறேன், மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால இதுக்குள்ள இந்த பாட்டில தூக்கி வச்சு கொண்டு போக போகிறோம். சரியா? பார்த்தீங்களா, இது விலாங்கு மீன். மக்கா இந்த மூணு மீனையும் தான் கொண்டு போய் மலையில விட போகிறோம். முதல்ல இது தண்ணி ரொம்ப கெட்டு போயிருந்து பார்த்தீங்களா, எல்லாமே உயிரோட தான் இருக்கு. ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியுதா? விலாங்கு, ஒரு விராலு, ஒரு தேளி மீன். ஓகே, காட்டு, பேக் காட்டு, நான் வச்சு விடுறேன். ம் லாக் பண்ணிடு. மக்கா பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு வந்துட்டோம். நம்ம மீனை கொண்டு விடுறதுக்கு வந்திருக்கோம். என்ன விஷயம்னு பார்த்தா ஃபுல்லாக பனியாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது, எல்லாம் பனியாகும். சரி வாங்க போய் மலையில கொண்டு போய் விடுவோம். ஏன்னா மூணு உயிரை கொண்டு போய் நம்ம முதல் முறை நம்மளோட இடத்துல தங்க வைக்க போகிறோம். ம் சரியா? வாங்க, ரொம்ப தூரம் போகணும்.
ஃபுல்லாக பனி தான், பனி பாறை. இடையில ஆலங்கட்டி மழை பெஞ்சு பார்த்துருங்க எங்கூடி. ஆனால் அந்த டைமில் மொபைல் கையில் இல்லாமல் இருந்து. மணி எத்தனை தெரியுமா? மணி மூணரை தான் ஆகுது. இங்கே மலையில் இருக்கனால ரொம்ப இருட்டி இருக்கு. யாதேசம் கிட்ட வந்துட்டோம். ஃபுல்லாக பனியாக இருக்கு. நம்ம இடம் ஃபுல்லாக பனியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படிதான் போகணும். பொது பாதை. நம்ம பேக்கில் மீன் இருக்கு, கையில் கொண்டு வர முடியாது மக்கா, ரொம்ப கஷ்டம். அதனால தான் பேக்குள்ள தூக்கி வச்சு கொண்டு வந்துட்டு நம்ம பார்க்கணும். பார்த்தீங்களா, நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம இடம் மொத்தம் பனி ப பனி படர்ந்துருக்கு, மேலே ஒன்றுமே தெரியல. பார்த்தீங்களா, நம்ம சின்ன ஷெட் இருக்கு. சரியான பனியா இருக்கு மக்கா. நம்ம குண்டு தோண்டி வச்சிருக்கிறது என்ன மேலே இருக்கு, போய் பார்ப்போம். கொண்டு விடுறோம் இன்னைக்கு. நம்ம கமுகு நட்டுறது தெரியுதா உங்களுக்கு? வரிசையில் வச்சு விட்ருக்கு. இங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம். நம்ம தண்ணி கீழே போகிறது வாசல. எப்போ இங்கே வரிசையாக நட்டு வச்சிருக்கோம். என்ன வரல, புகையாக தான் இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? பனி கிட்ட வந்துட்டோம் வாங்க. நான் தெரியுதுல்ல? ஆமாம் கடவுளே, இங்கே எல்லாம் நட்டு வச்சிருக்கோம் கமுகு. இடம் ரீச் பண்ணிட்டோம்.
மக்கா இடத்துக்கு வந்து ரீச் பண்ணியாச்சு. நான் ஒத்தைக்கு தான் வந்தேன். வாங்க நம்மளோட பேங்க்லேருந்து பேக்லேருந்து மீன் எடுத்து விடுவோம். சரியா? மக்கா தான் பேகு, பேக் உள்ள இருக்குது மீன். மூணு மீன் முருகேசன் அண்ணன் நம்ம பெரிய குளம் ஏழையிலேருந்து பிடிச்சி தந்தார். மூணு பேர். ஒருத்தர் பேர் விலாங்கு, ஒருத்தர் பேர் விராலு, இன்னொரு ஆள் பேர் தேளி. என்ன பிடிச்சி விடுவோமா? ஓ my God, தேளி கிடைக்கனால கொட்டி ரொம்ப திருங்க. தண்ணியை குறைப்போம். இப்போ தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? நம்ம இவ்வளோ ஹைட்டில் கொண்டு வந்து இவங்க மூணு பேரை விடுறோம். சரியா? இவங்க துணைக்கு நிறைய மீன்லாம் நம்ம வாங்கி விடலாம். முதல்ல இவங்கள விடுவோம். போ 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 போ. தேளி இவ்வளோ விட்டுட்டோம், இனி பயப்படாமல் உள்ள நம்ம பிடிக்கலாம். வாங்க. விராலு எல்லாம் வழுவுது மக்கா. ஜாய், சண்டை போடாமல் இருங்க, அப்போ தான் உங்களை பிடிச்சி உள்ள விடுவேன். இப்போ தெரியுதா உங்களுக்கு? அது விலாங்கு பாம்பு மாதிரி கிடைக்குது. இது விராலு. விராலு முதல்ல பிடிப்போம். விராலு ஐயோ துள்ளுது கிட்ட. சொன்னது கேளு. ம் பிடிச்சாச்சு. கைக்குள்ளே தான் இருக்குது விராலு. பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா? அது பார்த்துட்டே இருக்கு. சரி, அது நல்லபடியாக இந்த தண்ணிக்குள்ளே வாழட்டும். போ, போயிட்டு வா. டாட்டா, பாய் பாய். டேய் கீழே போடா. டேய் போடா மக்கா போடா. பார்த்தீங்களா? அது கீழே போய் ரொம்ப ஆழம். இனி விலாங்கு கிடக்கு. விலாங்க பிடிக்க முடியுமான்னு தெரியல. கஷ்டம் மக்கா, ரொம்ப வலுவுது. ஓய் பாய் பாய் டாட்டா. அதுவும் போய் சேர்ந்து அது ஓ அது கீழே போகுது கேட்டிங்களா? சரி நண்பா, வந்த வேலை முடிஞ்சாச்சு. நம்ம பாண்டில் ஏன்னா இந்த மழை டைம் பார்த்தீங்களா, கொசு எல்லாம் உற்பத்தி ஆயிரும். மீன் ஏதாவது கிடந்துன்னா அதை அது பாட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். சரி ஓகே, பார்ப்போம்.